அனைவருக்கும் மந்திர வணக்கம். இது Blackmagic in tamil. உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியை பார்த்தே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு மாந்திரீக பாதிப்பு இருக்கா இல்லையான்னு. ஒரு சூட்சமத்தை சொல்லித்தர போகிறேன். அதிலிருந்து தப்பிக்க ஒரு பரிகாரத்தையும் இந்த ஆடியோவில் சொல்கிறேன். ஆடியோவை முழுசாக கேளுங்க, அப்போ தான் உங்களுக்கு அது புரியும். மாந்திரிகம் ரொம்ப புனிதமான ஒரு கலைங்க. இந்த மாந்திரிக கலையை முறைப்படி கற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயம் நீங்கள் வாழ்க்கையில் எந்த உயரத்தை அடைய விரும்புகிறீங்களோ அடையலாம். தற்பொழுது இந்த தெய்வீக மாந்திரிக கலை வாட்ஸ்அப் மூலமாக நீங்கள் வீட்டில் இருந்தபடியே 21 நாளில் கற்றுக்கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு எந்த தெய்வத்தோட உபாசனை முறைப்படி வேண்டுமென்றாலும் எங்களை நீங்கள் அணுகலாம். உங்களுக்கு மாந்திரிக பாதிப்பு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு மெத்தடு. இந்த மாந்திரிக பாதிப்பு எதுக்கு உங்களுக்கு வருது? உங்களுடைய முன்னேற்றம், உங்கள் குடும்பத்தினுடைய மகிழ்ச்சியை பார்த்து யாருக்கு பிடிக்கலையோ அவங்க உங்களுடைய மகிழ்ச்சியை கெடுக்கணும், உங்கள்கிட்ட ஏதாவது அபகரிக்கணும் அப்படின்னு தீய மாந்திரிகரை அணுகி மாந்திரிக பாதிப்பு செய்வாங்க. இந்த மாந்திரிக பாதிப்பு இருக்கா இல்லையான்னு பல அறிகுறிகளை வச்சு தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்ற அறிகுறி ரொம்ப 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 சூட்சுமமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடியை எடுத்து உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கணும். உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய கண்ணாடி எடுத்து உங்கள் முகத்தை நீங்கள் பார்க்கணும். எந்த நேரத்தில் தெரியுமா? இரவு நேரத்தில் பாருங்கள், பகலில் பார்க்காதீங்க. இரவு நேரம் அப்படிங்கும் பொழுது ஒரு 8 மணிக்கு மேலே, இரவு 8 மணிக்கு மேலே ஒரு 11, 12க்குள்ள இந்த இரவு நேரத்தில் உங்கள் முகத்தை நீங்கள் கண்ணாடியில் பார்க்கும் பொழுது உங்கள் முகம் இருளடைந்தது போன்று உங்களுக்கு தோற்றம் அளித்தால், உங்கள் முகத்தில் பொலிவே இல்லை, அதாவது நீங்கள் நல்லா இருக்கீங்க, பெருசாக உங்களுக்கு எந்த விதமான உடல் சோர்வும் கிடையாது, ஆனால் உங்கள் முகம் பொலிவு இல்லாமல் இருக்கு, ஒரு தேஜஸ் இல்லாமல் களை இழந்து இருக்கு அப்படின்னா உங்களுக்கு மாந்திரிக பாதிப்பு இருக்க வாய்ப்பு இருக்கு. நான் இருக்க வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்லியிருக்கேன், புரிஞ்சுக்கோங்க. உங்களை பயன்படுத்துறதுக்காக நான் அதை சொல்லலை. இயல்பை விட உங்கள் முகம் பொலிவு இழந்து காணப்பட்டால், முகம் ரொம்பவும் இருளடைஞ்சு போய், எந்த ஒரு சிலருக்கு கண்ணெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருளடைஞ்சு இருக்கும், கண்ணை சுற்றி ஒரு கருவளையம் மாதிரி இருக்கும். இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு தீய மாந்திரிக பாதிப்பு வந்திருக்குன்னு அர்த்தம். நீங்கள் ஒரு நல்ல மாந்திரிகரை அணுகி அது என்னன்னு பார்த்து சரி பண்ணிக்கணும். நான் இப்போ ஒரு பரிகாரமும் சொல்கிறேன். அந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா, ஒரு மண்டலம் செஞ்சீங்கன்னா இந்த தீய மாந்திரிக பாதிப்பு ஓடி போயிடும். என்ன செய்யணும் தெரியுமா? மகா வில்வ வேர் இருக்குல்ல, இந்த மகா வில்வ வேருக்கு அமாவாசை அன்று காப்பு கட்டி அந்த மகா வில்வ செடியினுடைய வேரை மட்டும் தனியே எடுக்கணும். முறைப்படி காப்பு கட்டி மூலிகை சாபம் நீக்கி அதனுடைய வேரை மட்டும் எடுத்து அதை மஞ்சள் நூல் கொண்டு நல்லா சுத்திக்கோங்க. நல்லா சுத்திட்டு உங்க வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு சிவ ஆலயத்துல அங்க சுவாமி பாதத்துல வச்சு எடுத்துட்டு வந்து அதை உங்க இடுப்புல கட்டிக்கோங்க அல்லது கையில கட்டிக்கோங்க. ஒரு மண்டலம் உங்க கையில அந்த வேர் இருந்துச்சுன்னா நிச்சயம் சொல்றேன், எப்பேற்பட்ட தீய மாந்திரிக பாதிப்பும் தெரிச்சு ஓடி போயிடும். இதுக்கு எந்த தீட்டும் நீங்க பார்க்க வேண்டியதில்லை. இயல்பா உங்க உணவு முறை எப்படியோ அப்படி இருந்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு மண்டலம் உங்க உடம்புல இது இருக்கணும். ஒருவேளை உங்களால உடம்புல கட்டிக்க முடியலன்னா உங்க ஹேண்ட்பேக்ல வச்சுக்கலாம். ஒரு மண்டலம், அதாவது 48 நாள் மட்டும் உங்க கையில வச்சிருங்க. அதன் பிறகு அதை அப்புறப்படுத்திடுங்க. இதை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு சொல்லுங்க. தீய மாந்திரிக பாதிப்பு உங்கள் முன்னேற்றத்தை தடுக்கும். இது போன்ற மாந்திரிக தகவலை தெரிந்து கொள்ள, பரிகாரங்களை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். மாக்காளியே நமக.